வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தேனி சரவணன். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஈசல் எப்படி மண்ணுக்குள்ளேருந்து வெளியே வருது, அது ஏன் வருது, என்ன காரணம், அதுக்கு பின்னாடி தமிழர்கள் சொல்லி வச்ச பழமொழி என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம முன்னோர்களில் வந்து பார்த்திங்கன்னா ஈசலை பிடித்து சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் வந்து அவங்கக்கிட்ட இருக்குது. அதுக்கு ஒரு பழமொழியும் சொல்லி வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி அறக்குழி, ஆவணி முக்குழி, புரட்டாசி புறம்போக்கு. இன்றைக்கி வந்து டேட் பார்த்தீங்கன்னா புரட்டாசி 21, ஆங்கில மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா 7/10/2025. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஈசல்கள் எல்லாம் வந்து ரொம்பவே பறந்து போயிட்டுருக்கு. அதை வந்து பார்த்திங்கன்னா பறவைகள் எல்லாமே வந்து பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்குங்க. ஈசல்கள் வந்து எந்த அளவுக்கு பறந்து போயிட்டுருக்கு பாருங்கள். ஏன் இன்றைக்கி ஈசல் பறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈசல் அந்த புத்துக்குள்ளேருந்து வேறு காட்சியை பாருங்கள். ஆடி அறக்குழி, ஆவணி முக்குழி, புரட்டாசி புறம்போக்கு. இங்கே ஒரு புத்து இருக்குது பாருங்கள். ஆடி அறக்குழி, ஆவணி முக்குழி, புரட்டாசி புறம்போக்கு அப்படின்னா, ஆடி மாதம் போய் நம்ம ஈசை பிடிக்க போனோம்னா அரைக்குழி அளவுக்கு இருக்கும். அதாவது அந்த புத்தில் வந்து பாதி அளவுக்கு மெச்சூர் ஆகிருக்கும். ஆவணி மாதம் பிடிக்க போனோம்னா முக்கால்வாசி அளவுக்கு மெச்சூர் ஆகிருக்கும். அதுவே புரட்டாசி மாதம் வந்து என்ன பண்ணணும்னா, அந்த புத்துக்குள்ளே இருக்க ஈசையெல்லாம் முழுசாக முதிர்ச்சி அடைஞ்சு அந்த புத்தை விட்டு வெளியே வந்து பறந்து போக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த நிகழ்வு தான் இன்றைக்கி நடக்குது. அதுதான் நான் உங்களுக்கு இப்போ படம் பிடிச்சி காட்டிகிட்டு இருக்கேன். ஆடி அறக்குழி, ஆவணி முக்குழி, புரட்டாசி புறம்போக்கு. ஈசல்கள் எல்லாம் அந்த புத்தை விட்டு எப்படி சார சாரியாக வெளியே வந்துட்டு இருக்கு பாருங்கள். இது வந்து அன்றைக்கே நம்ம முன்னோர்கள் வந்து ஆடி அறக்குழி, ஆவணி முக்குழி, புரட்டாசி புறம்போக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இன்றைக்கி அந்த போக்கு போயிட்டுருக்கு. இந்த போக்கு போகிற சமயத்தில் வந்து அந்த ஈசியை நம்ம சாப்பிட முடியாது. அது வந்து ரத்த ஈசியாக மாறி இருக்கும்னு சொல்லுவாங்க. மற்றபடி இந்த புரட்டாசிக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈசியை பிடிச்சி சாப்பிடலாம். இந்த ஈஸி எப்படி வெளியே வரும்னு பார்த்தீங்கன்னா, மழை பெஞ்சு, நேற்று மழை பெஞ்சதுன்னா இன்றைக்கி வந்து அந்த மண் வந்து ரொம்ப லூஸாக சாஃப்டாக இருக்கும். அந்த சமயத்தில் வந்து ஈசல்கள் வந்து அந்த புத்தை விட்டு இந்த மாதிரி மெச்சூர் ஆகி வெளியே வந்துடும். ஸோ அந்த காட்சி தான் பார்க்குறீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. நன்றி.